நீங்க ஒரு நடிகர் தான், ஒரு உச்சபட்ச நடிகர் தான், ஆனா அரசியல்ல நீங்க வந்து ஒரு குழந்தை. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவனே வந்து அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, இந்த கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்றாங்கல்ல, உடன்பாடு இல்லாத ஒரு கருத்தை கூறிய Aadhav Arjuna இந்த நிமிஷம் வரை அதற்கு மறுப்போ மன்னிப்போ இது வரைக்கும் கேட்டது கிடையாது. ஸ்டாலின் அவர்களிடமோ திமுகவிடமோ மறுப்போ மன்னிப்போ கேட்டது கிடையாது. அப்புறம் என்னத்து வெங்காயத்துக்கு அந்த பொதுச் செயலாளருங்கிற பதவி, இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படிங்கறதெல்லாம் தெரியாம ஏதோ ஒரு மொட்டை தாத்தா குட்டையில விழுவுறதுன்னு சொல்லி நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பழமொழிக்கு ஏத்த மாதிரி விஜய் அவர்கள் வந்து கண்ணாமண்ணான மைக்ல வந்து பேசுறது. இன்னைக்கு புத்தக வெளியீட்டு விழா அப்படிங்கிற பேர்ல வந்து ஒரு நடிகரை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு பேசணும் அப்படின்னா அம்பேத்கருக்கு புகழ், அம்பேத்கரனுடைய புகழ் ஒரு நடிகரை வைத்து, புதுசாக வந்த ஒரு நடிகரை வைத்து நீங்க வந்து அதுக்கு ஒரு பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி கொண்டு வந்தாதான் அம்பேத்கரனுடைய புகழ் வந்து ஓங்குமா?
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித் துடிப்பு.
அன்பு tamizhaga pulse நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் பாஜகவிலிருந்து நிர்வாகி திரு சபரிச்செல்வன் அவர்கள். வணக்கம் சபரி, உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம். வணக்கம் சுபாஜி.
சபரி, Annamalai Returns வந்த பிறகு கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும்னு கேள்விப்பட்டோம். இன்றைய பேட்டி பழைய Annamalai யை மீண்டும் நம் கண்முன்னே நிறுத்தியது அப்படின்னு சொல்லலாமா? ரொம்ப ஹார்ஷா, ரொம்ப வேர்ட்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசியிருக்காரு. எது அவர் அப்படி பேச வச்சது, என்ன சொல்லியிருக்காரு, அந்த விஷயங்கள் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் பெறுகிறது இன்றைய சூழ்நிலையில்? ஏன்னா கடந்த 2 நாட்களாக சமூக வலைத்தளங்களில் எங்கும் அம்பேத்கரிய புராணம், அம்பேத்கரிய பற்றிய அந்த விழாவை பற்றிய புராணமாக இருந்த நேரத்தில் இவர் பேசியது இன்று எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு?
இதுல என்னன்னா சுபாஜி, இதுல நடந்துட்டு இருக்க தமிழகத்துல நடந்து கொண்டு இருக்கக்கூடிய சீர்கேடுகள், இங்க போலியாக தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பொய்கள், இந்த பொய்களை வந்து உடை தெரிவதற்கு வந்து தமிழகத்துல குறைந்த நபர்கள் மட்டும்தான் இருக்காங்க. ஏன்னா மீடியாஸ்க்கு வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே தெரியும். இன்னைக்கு Annamalai அவர்கள் சொன்ன அந்த அத்தனை விஷயங்களுமே சரி மீடியாக்களுக்கு நன்றாக தெரியும். நமக்கு மட்டும் இல்ல, நீங்க நார்மலா ஒரு கம்ப்யூட்டர்ல வந்து ஒரு கூகுள்ல டைப் பண்ணி பாத்தீங்கன்னா கூட இன்னைக்கு நடந்த அத்தனை நிகழ்வுகளுமே, அந்த விகடன் நிகழ்ச்சியில நடந்த நிகழ்வுகள், இது எல்லாமே வந்து நம்ம நார்மலா நமக்கு தெரிஞ்சிருக்கும். நம்மளோட அதோட பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பார்க்கலாம். பட் Annamalai அப்படிங்கிற ஒரு நபர் சொல்ற வரைக்குமே இந்த ஒரு விஷயங்கள் வந்து நிறைய பேத்துக்கு தெரிந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இன்னைக்கு வந்து அதனுடைய காட்டமான அந்த விஷயங்கள் எல்லாமே இப்ப தமிழகத்துல வந்து தொடர்ச்சியாக பாஜக பேர்ல வந்து சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பொய்யுரைகள். இப்போ எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா திரு விஜய் அவர்கள் வந்து அந்த விகடன் மேடையில பேசும்போது என்ன சொல்றாருன்னா, மிசோரமை பத்தி பேசுறாரு, நம்ம மணிப்பூரை பத்தி பேசுறாரு, இந்த மாதிரி 2-3 மாநிலங்களை பற்றி இங்க இப்படி நடக்குது அப்படி நடக்குது, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை. நீங்க ஆட்டோமேட்டிக்கா DMK பத்தி சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. பட் மணிப்பூர்ல என்ன நடக்குதுன்னே தெரியாம அவர் வந்து பேசக்கூடிய அந்த ஒரு விஷயங்களை எல்லாம் வந்து யார் தான் தோலுரிச்சு காட்டுறது? தமிழகத்துல ஒரு ஒரு நீங்க ஒரு நடிகர் தான், ஒரு உச்சபட்ச நடிகர் தான், ஆனா அரசியல்ல நீங்க வந்து ஒரு குழந்தை. அதை வந்து ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க வரும்போது மைக்கு கிடைச்சிருச்சு, அது வந்து அம்பேத்கருடைய புகழை பாடுவதற்காக வைக்கப்பட்ட மேடையா இல்ல தாவேக்காவினுடைய மாநாட்டு மேடையா அப்படின்னு தெரியாத அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை தான் அன்னைக்கு அந்த விகடன் நிகழ்ச்சியில நடந்தது.
அவருக்கு வந்து என்னன்னா பிரஸ் மீட் இது வரைக்கும் பத்திரிகையாளர்களை, உங்களை போன்ற ஒரு பத்திரிகையாளர்களை வந்து சந்தித்து அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு தெம்பும் திராணியும் இல்லாமல் விஜய் அவர்கள் வந்து சுற்றி கொண்டிருக்கிறார். சோ அவருக்கு வந்து என்னன்னா அந்த பாடல் வெளியீட்டு விழால வந்து மைக் வந்து ஓப்பன் மைக்கா கிடைச்சதுன்னா அவர் பாட்டுக்கு அந்த குட்டி கதையெல்லாம் சொல்லி பேசுவார்ல, அந்த மாதிரி அவர் ட்ரெயின் எடுத்து ஏற்கனவே ஸ்கிரீன் பிளே டைரக்ஷன் இதெல்லாம் பண்ணி பக்காவா வந்திருக்கிற ஒரு பர்சனா தான் நான் அன்னைக்கு பார்த்தேன். எங்களுடைய மாநில தலைவர் வந்து நீங்க மைக் நீட்டிங்க அப்படின்னா அவர்கிட்ட வச்சிருக்க டேட்டா பாயிண்ட்ஸுக்கு முன்னாடி எல்லாம் யாராலையும் சொல்லவே முடியாது. ஏன்னா அவர் சொன்ன அத்தனை விஷயங்களுமே இன்னைக்கு நிதர்சனமான ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்கு. ஏன்னா அன்னைக்கு விகடன் மேடையில வந்து நம்ம சொல்றோம், விகடன் மேடையில அன்னைக்கு கலந்துகிட்ட சீஃப் கெஸ்டை பற்றி இன்னைக்கு Annamalai அவர்கள் சொல்லுவதற்கு முன்னாடி வந்து நிறைய பேருக்கு தெரிந்திருக்காது. இந்த ஆனந்த் தெல்தும்புடே அப்படிங்கிற ஒரு நபரை பற்றி இன்னைக்கு முழுவதுமாக பேசியிருந்தார். அதை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். கிட்ட அர்பன் நக்சல், ஒரு அர்பன் நக்சலை கூப்பிட்டு, அந்த அர்பன் நக்சலை கூப்பிட்டு அம்பேத்கரை பற்றி நீங்கள் வந்து சிறப்பு விருந்தினராக அந்த புத்தகத்தை வெளியிடுவதற்காக நீங்கள் வந்து சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுருக்கிறீங்க. அவர் முன்னிலையில Aadhav Arjuna அப்படிங்கிற ஒரு நபர், அவங்க மாமனார் யார் அப்படிங்கிறது நமக்கு நன்றாகவே தெரியும். 508 கோடி எலெக்ஷன் சமயத்துல வந்து திமுகவுக்கு எலக்ட்ரால் பாண்ட்ஸ் மூலியமாக பணம் கொடுத்த ஒரு நபர், ரொம்ப ரொம்ப ஒரு பிரபலமான ஒரு நபர். அவருடைய மருமகன் அப்படிங்கிற ஒரு போர்வையில அவரும் மேடையில நின்றுட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுகவினுடைய மன்னராட்சியை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் மன்னராட்சியை ஒழிக்கிறார், ஓகே, ஆனா அவரும் கிட்டத்தட்ட அந்த வழித்தோன்றல்கள்ல இருந்து வந்தவர் தான் அப்படிங்கிறதும் ஆதவன் அர்ஜுன் புரிஞ்சுக்கணும். சோ உங்களுக்கு மைக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக வந்து இருக்கிறவங்க காதலெல்லாம் நீங்க மத்தளம் வாசிக்கிறதெல்லாம் வந்து தயவு செஞ்சு இனிமேட்டு விட்டுறணும். ஏன்னா இன்னைக்கு Annamalai Returns அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருந்தீங்க. கிட்டத்தட்ட 3 மாத காலமாக தமிழகத்துல இந்த மாதிரி கண்ணாம்பின்னான்னு மைக்கு கிடைச்சவங்க பூரா கத்திக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்னன்னா மைக் இதுக்கு மேலையும் நான் சொல்றேன், நீங்க Annamalai ரிட்டர்ன்ஸ்னால என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. இதுக்கு மேல மைக்ல யார் பேசினாலும் கொஞ்சம் பார்த்து தான் பேசுவாங்க. என்ன பேச போறோம், இங்க பேசி முடிச்ச உடனே நேரா Annamalai கிட்ட போய் அங்க மைக்கை நீட்டுவாங்க, அவர் கிழிச்சு தொங்க விட்டுருவாரு அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இனி தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு வரணும். சும்மா வாய்க்கு வந்ததை வந்து பேசுகிறோம், என்ன பேசுறோம் ஏது பேசுறோம், இந்த மணிப்பூர்ல என்ன நடக்குது அப்படிங்கிறதுல ஒரு இமி அளவு கூட விஜய் அவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி Congress ஆட்சி காலத்துல நமக்கு நன்றாக தெரிந்திருக்கும். அங்க இருக்க நம்மளுடைய சகோதர சகோதரிகள் எல்லாமே நிர்வாண போராட்டம் நடத்தினதெல்லாம் நம்மளால பார்த்திருப்போம். எதுக்காக அந்த நிர்வாண போராட்டம் நடத்தினாங்க? இந்த ஆர்ம்டு ஸ்பெஷல் ஃபோர்ஸ் அப்படின்னு ஒரு சட்டமே இருந்தது. நீங்க பாட்டுக்கு உள்ள போலாம், அங்க வந்து கலவரம் செய்யக்கூடிய நபர்களை வந்து டைரக்டா சுட்டு தள்ளலாம். அந்த மாதிரி ஒரு விஷயங்களை தடுத்து நிறுத்துவதற்காக அங்குள்ள நம்மளுடைய சகோதர சகோதரிகள் எல்லாருமே அந்த ஒரு விஷயங்களை அப்ப கையில எடுத்து அந்த ஒரு விஷயத்தை நிறுத்தினாங்க. பாஜக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அந்த ஒரு விஷயங்களை திருப்பி கையில எடுக்கவே இல்லை. அந்த ஆர்ம்டு ஸ்பெஷல் ஃபோர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம திருப்பி தொடவே இல்லை. அங்க இருக்கக்கூடிய டெப்டி சீஃப் மினிஸ்டருடைய வீட்டை கொளுத்தும் போது கூட பாஜக பார்த்து கொண்டு அமைதியாகத்தான் இருந்தது. ஏன்னா மீண்டும் அந்த போல ஒரு இந்தியாவினுடைய குடிமக்கள், ஓகே, அவர்கள் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக போராடுறாங்க, அதற்குண்டான தீர்வுகளை கண்டுபிடிப்பது மட்டும்தான் வேலை.
இந்த 2024 வரை இந்த Congress பீரியட்ல இருந்தக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே மணிப்பூர்ல சரி செய்யப்பட்டு இன்னைக்கு குறைந்த அளவு பிரச்சனைகள் மட்டும்தான் மணிப்பூர்ல நடந்துட்டு இருக்கு. அதுவும் கூறிய காலத்துல வந்து சரி செய்யப்படும் அப்படிங்கறது வந்து நம்மளுடைய பாரத பிரதமரும் உள்துறை அமைச்சர் திரு Amit Shah அவர்களும் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. சோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த வரலாறு, இந்த அதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படிங்கறதெல்லாம் தெரியாம ஏதோ ஒரு மொட்டை தாத்தா குட்டையில விழுவுறதுன்னு சொல்லி நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பழமொழிக்கு ஏற்ற மாதிரி விஜய் அவர்கள் வந்து கண்ணாமண்ணான மைக்ல வந்து பேசுறது, இதெல்லாம் வந்து அவர் வந்து ஒரு மெச்சூரிட்டி ஆகாத ஒரு அரசியல் தலைவராகத்தான் இந்த ஒரு பேட்டியில் எங்களுக்கு தெரிஞ்சார். அவர் பேசுறது வேணா வந்து ஒரு நடிகர் வந்து சினிமா பட வசனங்கள் அவர் வந்து மைக்குக்கு முன்னாடி நின்று அந்த கத்தி படத்துல பேசின மாதிரி இருந்திருக்குமே ஒழிய அவர் பேசிய அத்தனை விஷயங்களுமே வந்து ஒன்றுக்கும் எடுபடாத விஷயங்கள் தான். ஸோ Annamalai Returns வந்து ஒர்க்கிங் ஆஸ் we thought, அவ்வளவுதான். இனிமே இதுக்கு மேல ஒரு பயம் இருக்கும். ஏன்னா இதுக்கு மேலையும் நீங்கள் வந்து பொய்யுரைகளை வந்து மைக்கு முன்னாடி மைக்கு கிடைச்சதுன்னு பேச முடியாதே ஒழிய இன்னைக்கு அவர் பேசிய Annamalai அவர்கள் பேசிய விஷயங்கள் வந்து தமிழக மக்களுக்கு வந்து ரொம்ப தெள்ள தெளிவா ஒரு விஷயங்களை புரிய வச்சிருக்கிறார் சுபம்.
சபரி, நீங்க பேசும்போது சொல்றீங்க Annamalai தெள்ள தெளிவா மக்களுக்கு ஒரு விஷயத்தை புரிய வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் மறுபடியும் அதாவது அமைச்சர் Senthil Balaji அவரை பற்றி குறிப்பிடும் போது பேசிய வார்த்தைகள் வந்து மீண்டும் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி உள்ளது. இது எப்படி பாக்குறீங்க? மறுபடியும் முதலேந்தா?
முதல்ல இருந்துலாம் இல்ல, அதை தான் ஆரம்பத்திலே கட் பண்ணிட்டாரு. நீங்க வந்து ஆக்ஸ்போர்ட்ல படிக்க போனது வந்து அவருடைய சொந்த படிப்புக்காக போயிருக்காரு. சோ இதை வந்து நம்ம வந்து இதை வந்து ஒரு பேசு பொருளாக Senthil Balaji எடுத்துக்கிட்டது, அவர் கூட படிக்க போன 11 பேர் யாரு அப்படிங்கிற விவரம்லாம் எங்களுக்கு தெரியும். அவருக்கு என்ன தெரியாது, எங்களுக்கே தெரியும் அந்த யாரு அவங்க கூட படிக்க போன நிர்வாகிகள் யாரு, எந்தெந்த நபர்கள் வந்து கூட படிக்க போனாங்க அப்படிங்கறது ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகமே அந்த லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நீங்க கூகுள்ல போய் தேடி பாத்தீங்கன்னா யார் யார் அதுல ஐஏஎஸ் போயிருக்காங்க, ஐபிஎஸ் போயிருக்காங்க, எந்த கவர்மெண்ட்ல இருந்து யார் போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்களை வந்து நீங்க நேரடியா கூகுள்லயே போய் எடுத்துடலாம். Senthil Balaji அவர்களை வந்து திரு Annamalai அவர்கள் சொன்ன விஷயங்கள் வந்து 100க்கு 100 சரியான ஒரு விஷயம் தான். இடி கேஸ்ல 1.5 வருஷமா ஜெயில இருந்துட்டு திருப்பி வெளியே வந்து Annamalai யை பற்றி பேசுவதற்கெல்லாம் செந்தில் பாலாஜிக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாத ஒரு நபர் தான் திரு Senthil Balaji அவர்கள். அப்படிதான் இந்த இடி கேஸ்ல வெளியே வந்த ஒரு மினிஸ்டர் வந்து என் பேர்ல எஃப்ஐஆர் போடணும் அப்படிங்கிறது என்னுடைய தலையெழுத்தா இருக்கு அப்படிங்கறத வந்து இந்த Annamalai நொந்து போய் பேசின விஷயங்களை தான் எங்களால இன்னைக்கு பார்க்க முடிஞ்சது சுபாஜி. ஏன்னா இவர் வந்து ஆக்ஸ்போர்டுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்டர்டினுடைய ஒரு 2-வே டிஃபரன்ஸ் எப்படி இருக்கு பாருங்க. சிட்டிங் அமைச்சரா இருக்கக்கூடிய நபர் வந்து 500 சொச்சம் நாள் 400 சொச்சம் நாள் கிட்டத்தட்ட ஜெயில இருந்து களி தின்னுட்டு கம்பி எண்ணிட்டு 1 2 3 படிச்சுக்கிட்டு வந்த ஒரு மனிதர் வந்து ஆக்ஸ்போர்ட்ல ஃபியூச்சர் ஆஃப் இந்தியன் பாலிடிக்ஸை பத்தி படிச்சுட்டு வந்த ஒரு நபரை பற்றி கருத்து கூறுவதாக இந்த இந்தியனுடைய ஒரு பாலிடிக்ஸ் ஒரு ஸ்ட்ரக்சர், தமிழகத்தினுடைய ஒரு ஸ்ட்ரக்சரா இருக்குது பாருங்க. இது வந்து யோசிச்சு பார்க்கும்போது எங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா எங்கேயோ இருக்கு, 2-வே ஆஃப் டிஃபரன்ஸ் எங்கேயோ இருக்கு. இவருடைய நாலேஜ் என்ன, அவருடைய நாலேஜ் என்ன, அவர் என்ன படிக்க போனாரு, அதுல ஏதாவது ஒரு சில விஷயங்களை செந்தில் பாலாஜியால தெரியுமா? இவர் பேசுற அந்த விஷயங்களுடைய டேட்டா பாயிண்ட்ஸ் ஏதாவது தெரியுமா? அவர் கேட்கிற விஷயங்கள் என்ன? Adani யை பற்றி கேட்கிறார். ஒரே ஒரு விஷயம் தான், நான் உங்களை லஞ்சம் வாங்கினா வாங்கல. ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் சாதாரண மக்கள்கிட்டயே வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு 30 லட்ச ரூபா ஆளுக்கு 30 லட்ச ரூபா கமிஷன் வாங்கின ஆள் நீங்க. நீங்க வந்து Adani கிட்ட இருந்து கோடி கோடியா பணம் வாங்கியிருக்க மாட்டீங்கன்னு சொல்லி நீங்க கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்ணாலும் நாங்க நம்ப போறது கிடையாது. சோ இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து Senthil Balaji அவர்கள் சொல்லணும், ஆமா நாங்க வாங்கினோம். ஏன்னா நீங்க வந்து யூஎஸ் கோர்ட்ல வந்து சொல்லியிருக்கிற விஷயம் என்ன, தமிழக அரசுக்கு வந்து லஞ்சம் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யூஎஸ் கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன சொல்லணும், ஆமான்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும். ஆமான்னு சொன்னீங்க அப்படின்னா நீங்க லஞ்சம் வாங்கினதா அர்த்தம், இல்லைன்னு சொன்னீங்கன்னா யூஎஸ் கோர்ட்ல பொய் சொல்றதா அர்த்தம், Adani யை பற்றி நீங்க கேவலப்படுத்துவதாக அர்த்தம். இதுல நாங்களும் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்தியாவினுடைய ஒரு மானத்தை தமிழக அரசு வந்து அமெரிக்காவில போய் அடகு வச்சிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு, Adani மூலியமாக அடகு வச்சிட்டாங்களோன்னு சொல்லிட்டு தான் நாங்களும் பாக்குறோம். Senthil Balaji அவர்கள்லாம் திரு Annamalai அவர்களை பற்றி பேசுவதற்கு வந்து 1% கூட தகுதியற்ற ஒரு நபர் தான் சுபாஜி.
நீங்க பொதுவாகவே Adani னா இங்க அது பாஜகவுக்கானவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முத்திரை குத்தப்பட்டு இருந்தது. திடீர்னு பார்த்தா Adani யை திமுகவோட ஒப்பிட்டு பேசுறீங்களே.
அப்படிலாம் கிடையாது சுபாஜி. இதுல யாருக்குமே முத்திரை குத்துனது அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. Adani, Ambani இவர்களை போன்றவர்கள்லாம் ஜிடிபியோட ஸ்ட்ரக்சர்ஸ்ல மிகப்பெரிய ஒரு டெவலப்மெண்டா இருக்காங்க. இப்ப Adani கிட்ட இன்னைக்கு வேலை செய்யக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை எடுத்து பாருங்க, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்காரு, Ambani எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இது வந்து திமுக இந்த பிஜேபி அப்படிங்கிற ஒரு விளையாட்டெல்லாம் கிடையாது. மத்திய அரசு யாராக இருந்தாலும் Congress பீரியட்ல தான் Adani க்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கண்டதே, Congress பீரியட்ல தான். பாஜக பீரியட்லயும் அவர் அதே வளர்ச்சியை தொடர்கிறார், அவ்வளவுதான். அது அவருடைய பிசினஸ். நிறைய நாட்டுக்கு வந்து கரண்ட் சப்ளை பண்றாரு. இன்னைக்கு பங்களாதேஷ்ல ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா இங்க அவருக்கு பவர் ஷட் டவுன் பண்ணாருன்னா பங்களாதேஷ்ல எல்லாமே பவர் ஷட் டவுன் ஆகுது. அதே மாதிரி நிறைய நாட்டுகள்ல வந்து அவருடைய ஒரு தொழிலை வந்து முன்னேற்றி கொண்டு இருக்கிறார். நீ இப்ப சொல்றதெல்லாம் எப்படி இருக்கு, இவங்க திமுக காரங்க சொல்றதெல்லாம் எப்படி இருக்குன்னா, ஐயோ Ambani கிட்ட இவ்வளவு பணம் இருக்கு, ஐயோ Adani கிட்ட இவ்வளவு பணம் இருக்கு, அவன் சம்பாதிக்கிறான், அவன் பணம் வச்சிருக்கிறான், இவர்கள்கிட்ட பிசினஸ் மேன்ஸே இல்லையா? நீங்க சன் குழுமம் எடுத்து பாருங்க, திமுகவினுடைய குடும்பம் எடுத்து பாருங்க, இவர்களுடைய சொத்தெல்லாம் Adani Ambani யை தூக்கி சாப்பிட்டு விடும். என்ன அவங்க எல்லாம் லீகலான பணமா வச்சிருக்காங்க, இவங்க அந்த மாதிரி வச்சிருக்காங்களா அப்படிங்கிறதை தான் நம்ம கேள்விக்குறியாக வைக்கணும். நாங்க இவ்வளவு நாளா வந்து பிஜேபி வந்து Adani சப்போர்ட், Ambani சப்போர்ட் எந்த இடத்துலயுமே அவர் என்ன எங்க கட்சிக்காரர் Adani, அவர் வந்து எங்க கட்சிக்காரரோ இல்ல கட்சியினுடைய ஒரு நிர்வாகியோ இப்ப மெம்பர்ஷிப் புதுசா போட்ட ஒரு பர்சனோலாம் கிடையாது. Adani அப்படிங்கிறவர் வந்து ஒரு பிசினஸ் மேன். ஒரு பிசினஸ் மேனாக அவருக்கு என்ன செய்து கொடுக்கணுமோ அதை நம்ம செய்து கொடுக்குறோம், அவ்வளவுதான். ஒரு நோக்கியா கம்பெனி தமிழ்நாட்டுக்கு வராங்க, ஒரு கார் ப்ரிப்பேர் பண்ற ஒரு ஹுண்டாய் கம்பெனியோ இல்ல ஒரு ஹீரோ ஹோண்டா கம்பெனியோ தமிழ்நாட்டுக்கு வராங்க அப்படின்னா தமிழக அரசு அதற்கு ஏற்றதற்கு ஒரு இடம் கொடுக்கணும், அவர்களுக்கு மின்சாரம் ஏற்படுத்தி கொடுக்கணும். இதெல்லாம் வந்து அது ஒரு ஸ்ட்ரக்சர். அதே மாதிரி Adani அவர்கள் வந்து எங்கேயாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கிறார், அங்க வந்து இருக்கக்கூடிய ஒரு இளைஞர்களுக்கு வந்து நூற்றுக்கணக்கான, ஆயிரம் கணக்கான, லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா அந்த வேலை வாய்ப்பு உருவாக்கி தரக்கூடிய நபருக்கு என்ன வேண்டிய உதவிகளோ என்ன வசதிகளோ செய்து தரணுமோ அதை வந்து மத்திய அரசு செய்து கொடுக்க வேண்டியது அவர்களுடைய கடமை. சும்மா இங்க இருந்து அமெரிக்காவுக்கு போய் நான் வந்து தொழிலை ஈர்த்துட்டு வரேன், நான் வந்து முதலீடை இழுத்துட்டு வரேன் அப்படின்னா முதலீடு எப்படி வரும்? முதலீடு என்ன ரோட்ல, அமெரிக்கா ரோட்ல கொட்டி இருக்கு, அதை போய் ஸ்டாலின் அவர்கள் வந்து பொறுக்கி எடுத்துட்டு வருவாரா? அங்க இருக்கிற பிசினஸ் மேனை கூட்டிட்டு வந்து இங்க தொழில் ஆரம்பின்னு சொல்லுவாரு. இங்க இருக்கிற பிசினஸ் மேனையே தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு நீங்க உதவி செய்வதற்கு மட்டும்தான் இங்க இருக்க வேலை. அதை தான் திரு Adani அவர்களுக்கும் வந்து எல்லா அரசுமே செய்து, நாங்க மட்டும் செய்யல. Congress ஆட்சி காலத்திலையும் Adani க்கும் Ambani க்கும் அத்தனை தொழிலதிபர்களுக்குமே என்ன உதவிகள் வேண்டுமோ அதை நாங்க செஞ்சு கொடுத்தோம். திமுக அரசும் அதே மாதிரிதான். நீங்க சொல்றீங்க காலையில வந்து Adani மோடி ஏக் ஹே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ட்டை போட்டுக்கிட்டு பார்லிமெண்ட்டுக்குள்ள போறீங்க. சாயங்காலம் வந்து Adani க்கு வந்து டெண்டர் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து 1800 கோடி டெண்டர் கொடுக்குது. இதை வந்து நாங்க எப்படி பாத்துக்கிறது? அப்ப ஸ்டாலின் Adani ஏ கே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் சொல்லிடலாமா? இதெல்லாம் சொல்லக்கூடியது வந்து நாங்க வந்து பிஜேபியோ இல்ல திமுகவோ ஒப்பிட்டு எல்லாம் சொல்லல. ஒரு நபர் அவர் வந்து நேர்மையான முறையில தொழில் செய்கிறார், அவருக்கு வந்து வேண்டிய உதவிகளை செய்யணுமா செய்யணும். அதே நேரத்துல Adani தவறு செய்கிறாரா, தவறு செய்கிறார் அப்படின்னா அதையும் சுட்டி காட்டணும். அதுக்காக அமெரிக்காவுல ஏதோ ஒரு நீதிமன்றத்துல ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டாக இவ்வளவு கோடி ஊழல் வந்து அவர் செஞ்சிருக்காரு, இவ்வளவு லஞ்ச பணம் கொடுத்திருக்காரு அப்படின்னா அதற்கு உண்டான ஆதாரங்களை நிச்சயமாக மத்திய அரசு ஒருவேளை பெற்றால் அந்த ஆதாரத்துக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கும். அதே மாதிரி இந்த லஞ்ச பணம் வந்து அவர் கொடுத்தது வந்து எங்கேயுமே பிஜேபி ஆளுகின்ற மாநிலத்துக்கு அவர் லஞ்ச பணம் கொடுக்கல. எல்லாமே பிஜேபி இல்லாத ஒரு மாநிலம் மட்டும்தான். ஆந்திர பிரதேசுக்கு, தெலுங்கானா, இங்க தமிழ்நாடு, இப்படிதான் அவர் பணம் கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. இங்க இருக்கிற அமைச்சர்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும். ஆமா, நான் பணம் வாங்கினா வாங்கல, அவ்வளவுதான். இந்த ரெண்டே விஷயங்கள் தான் நாங்க கேட்கறது. பணம் வாங்குனீங்க அப்படின்னு ஒத்துக்கிட்டீங்கன்னா நீங்க லஞ்சம் வாங்குனீங்கன்னு அர்த்தம். பணம் வாங்கலன்னு ஒத்துக்கிட்டீங்கன்னா அமெரிக்கா சொன்னது தப்புன்னு அர்த்தம். சோ ரெண்டுல ஏதோ ஒண்ணு அவங்களே தான் கன்க்ளூஷனுக்கு வரணும். அதுக்கு நேரா திருப்பி வந்து Annamalai கிட்ட முட்டினா அவர் கேட்க வேண்டிய கேள்விகளுக்கு அவர் கேள்வி கேட்டுட்டு தான் இருப்பாரு. போய் செவுத்துல முட்டிங்கன்னா மண்டை வலிக்குதான் செய்யும். Annamalai கிட்ட நீங்க முட்டும் போது கிட்டத்தட்ட செவுத்துல முட்டுற மாதிரி தான். அது உங்களுடைய மண்டை உடையத்தான் செய்யும். Annamalai உங்கள் மண்டையை உடைக்கத்தான் செய்வார். சுபாஜி,
Annamalai Returns, Senthil Balaji அவர்கள்லாம் ஒரு புறம் வைத்துவிட்டு அம்பேத்கர் எல்லோருக்குமான தலைவர் அந்த நிகழ்ச்சி 2 நாட்களாக சமூக வலைத்தளங்கள் எங்கும் இதுதான் பேசு பொருளாக இருக்கு. இந்த இடத்துல விஜய் வந்து ஹீரோவா நின்று இருக்க வேண்டியவர், ஆனா man of the match Aadhav அர்ஜுனாவா மாறிட்டாரா அந்த பேச்சுல?
இதுல எங்களுக்கு என்ன ஒரு வேடிக்கையான ஒரு விஷயம்னா, அந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு காணொலி காட்சி ஒண்ணு போட்டாங்க. திமுகவினுடைய வெற்றிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பங்கை வாற்றியது வந்து Aadhav Arjuna. நாங்க இத்தனை நாளா உதயநிதி ஸ்டாலின் தான் திமுகவினுடைய வெற்றிக்கு காரணம்னு சொல்லி ஊபிஎஸ் பேசிட்டு இருக்கிற மாதிரி நாங்களும் அது உண்மைன்னு நினைச்சிட்டு இருந்தோம். உதயநிதி ஸ்டாலின் இவ்வளவு அவர் வந்து ஒரு துரும்பை கூட கிள்ளி போடல, எல்லா வெற்றியுமே எனக்கு தான் சொந்தம்ங்கிற மாதிரி Aadhav Arjuna வந்து பேசியிருக்காரு. அதை வந்து ஒருவேளை விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்களும் ஆதரிக்கிறாரா என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. ஏன்னா விஷயம் என்னன்னா, இவ்வளோ ஒரு பிரச்சனை நடந்து ஒரு ஆளுங்கட்சியை சேர்ந்து அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய இருக்கும் போதே மன்னராட்சி நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி அந்த ஆட்சிக்கு எதிராகவே பேசும்போது கூட்டணி கட்சியை வந்து பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. திரு தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து அவர்கள்கிட்ட போய் கேட்டா என்ன சொல்றாருன்னா, அது ஆதவன் அர்ஜுனுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதே வந்து ஹெச் ராஜான ஒரு விஷயங்கள் சொன்னா அது வந்து பாஜகவோட கருத்து, அது வந்து அவருடைய தனிப்பட்ட கருத்து. யாரு சொன்னாலும் அது வந்து அவர்களுடைய கருத்தாக நீங்கள் பார்க்க கூடாது, அவர்களுடைய கட்சியினுடைய கருத்து தான் அது. என்னை பொறுத்த வரைக்கும் அது தனிப்பட்ட கருத்து, வேறுபட்ட கருத்து, அந்த கருத்துக்கெல்லாம் இங்க இடம் கிடையாது. நீங்க பொறுப்புல இருக்கிறீங்களா, நீங்க பேசுனீங்கன்னா அது உங்களுடைய கருத்துக்கு மட்டும் கிடையாது, உங்கள் கட்சியினுடைய ஒரு நிலைப்பாடும் தான். இப்ப ஆதவன் அர்ஜுன் வந்து பொதுச் செயலாளரா அங்க போய் பேசுறாரு அப்படின்னா, அப்ப விடுதலை சிறுத்தை கட்சி வந்து யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? ஆதவன் அர்ஜுனுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. தொல் திருமாவளவன் வந்து அவருக்கு சேவை செய்து கொண்டிருப்பவராக தான் நாங்க பாக்குறோம்.
இல்ல சபரி, இந்த இடத்துல நான் குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும். ஆதவ் அர்ஜுனனின் கட்டுப்பாட்டில் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு அப்படின்னா அப்புறம் அங்க ஏன் வன்னியரசாக இருக்கட்டும், இல்லைன்னா ரவிக்குமாராக இருக்கட்டும், இல்லைன்னா ஷானவாசாக இருக்கட்டும் ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க? சமூக வலைத்தளங்களா இருக்கட்டும், ஊடக விவாதங்களா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே சொல்றாங்களே, அவர் நீக்கப்படணுங்கிற அளவு குரல் கொடுக்குறாங்களே.
நீ குரல் வேணா கொடுத்துக்கிட்டு இருங்க, அததான் சொல்லுங்க. நீங்க நீக்கப்படணும்னு சொல்லி இத்தனை எம்எல்ஏக்கள் சொல்றாங்கல்ல, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவனே வந்து அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, இந்த கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்றாங்கல்ல. உடன்பாடு இல்லாத ஒரு கருத்தை கூறிய Aadhav Arjuna இந்த நிமிஷம் வரை அதற்கு மறுப்போ மன்னிப்போ இது வரைக்கும் கேட்டது கிடையாது. ஸ்டாலின் அவர்களிடமோ திமுகவிடமோ மறுப்போ மன்னிப்போ கேட்டது கிடையாது. அப்புறம் என்னத்து வெங்காயத்துக்கு அந்த பொதுச் செயலாளருங்கிற பதவி? நீங்க ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான் சுபாஜி. அதாவது பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டக்கூடிய கதையில தான் திரு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இப்ப போயிட்டு இருக்கு. நான் இங்க கூட்டணி சேர்ற மாதிரி சேர்றேன், நீ எங்க கத்துற மாதிரி கத்து, ரெண்டு பேரும் சேர்ந்து கத்திக்குவோம். நாளைக்கு விஜய் கூட்டணி கேட்டா இப்படி போயிடுவோம், இல்ல விஜய் கிட்ட சரியா சீட் அமையலன்னா திமுக பக்கம் ரிட்டர்ன் வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரிதான் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. நீ அந்த பக்கம் கூட்டணிக்கு சீட்டு பேசு, இந்த பக்கம் கூட்டணிக்கு நான் சீட்டு பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இது வந்து நமக்கு மக்களுக்கு வந்து பார்க்கும்போது என்ன தெரியும்னா, ஓ தொல் திருமாவளவன் இந்த பக்கம் இருக்கு, அவங்களுக்கு தேவை இந்த பக்கம் ஒரு 20 சீட்டு, இந்த பக்கம் ஒரு 20 சீட்டு, சீட்டுக்கு 20 கோடி, சீட்டுக்கு 20 கோடி. இதே விஷயம் தான் சுபாஜி. இந்த ஒரு விஷயங்களுக்காக மட்டும்தான் அம்பேத்கரை பகடக்காயாக ஒரு மாற்றியிருக்காங்க. நீங்க சொன்னீங்களா அம்பேத்கர் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம்னு, அந்த மிகப்பெரிய ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமோ அப்படி கேவலப்படுத்தி வச்சிருக்காங்க. இத்தனை வருஷமாவும் அம்பேத்கர் பிறந்த நாள் தான் வந்தது, இத்தனை வருஷமாவும் அம்பேத்கருக்கு நினைவு நாள் வந்தது, எல்லா நினைவு நாளையும் விட்டுட்டாங்க. இன்னைக்கு புத்தக வெளியீட்டு விழா அப்படிங்கிற பேர்ல வந்து ஒரு நடிகரை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு பேசணும் அப்படின்னா அம்பேத்கருக்கு புகழ், அம்பேத்கருடைய புகழ் ஒரு நடிகரை வைத்து, புதுசாக வந்த ஒரு நடிகரை வைத்து நீங்க வந்து அதுக்கு ஒரு பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி கொண்டு வந்தாதான் அம்பேத்கரனுடைய புகழ் வந்து ஓங்குமா? நாங்க கேக்குறது என்னன்னா, அம்பேத்கர் வந்து தாழ்த்தப்பட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கறதெல்லாம் தாண்டி அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இன்னைக்கு அந்த ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், நியூயார்க்காக இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே சென்று படித்தவர். இந்தியாவினுடைய கான்ஸ்டிடியூஷனை வடிவமைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு சிற்பி அவர். மிகப்பெரிய ஒரு விஷயங்களை எல்லாம் மாற்றங்களுக்கு இந்தியாவின் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய அடிப்படை சட்டங்கள் மாற்றத்திற்கு வந்து அம்பேத்கர் போட்ட விதைதான் காரணம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து ஒரு நடிகரை கூட்டிட்டு வந்து முன்னாடி நிறுத்தி நாங்க பிராண்ட் அம்பாசிடராக நிறுத்துவோம், நாங்க வந்து அதை வச்சு மட்டும் தான் அரசியல் செய்வோம் அப்படிங்கிறது. இதை விட அம்பேத்கரை வந்து யாராலையும் கேவலப்படுத்த முடியாது சுபாஜி. ஒரு அர்பன் நக்சல், ஒரு லாட்ரி விற்கிறவங்களோட மருமகன், ஒரு 200 கோடி ரூபாய் தன்னுடைய ரோல்ஸ் ராய்ஸ் காருக்கு வந்து டியூ கட்ட இது கட்ட மாட்டேன், டாக்ஸ் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொன்ன ஒரு நடிகர், ஒரு வக்கீல், இந்த பிள்ளைகளுடைய பாடத்துல நெத்தியில இருக்கிற விபூதி எல்லாம் அளிக்கக்கூடிய ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி, இந்த 4 பேரையும் சீஃப் கெஸ்டா உட்கார வச்சு நீங்க அம்பேத்கரனுடைய புகழ் ஓங்குக அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அது அம்பேத்கர் உண்மையிலேயே மன்னிக்க மாட்டார் சுபாஜி. இதை விட அம்பேத்கரை சிறுமைப்படுத்தவே முடியாது.
ரொம்ப காட்டமாக உங்க கருத்தை தெரிவிச்சிருக்கீங்க. இந்த இடத்துல வந்து விஜய் வந்து ஒரு விஷயம் சொல்றாரு, தவாகவின் தலைவராக 200 கைப்பற்றுவோம் என்று இருமாப்புடன் இருந்தவர்களுக்கு பாடம் கற்பிப்போம், கூட்டணி கணக்குகள் அரசியல் கணக்குகள் அனைத்துமே மாறும் 2026ன்னு சொல்றாரு. கூட்டணி கணக்கு என்ன என்ன மாறப்போகுது? ஏன்னா ஆல்ரெடி அதிமுக கூட கூட்டணி இல்லைங்கிறத அறிவிச்சிட்டாரு. இப்போ வேற யார் கூட கூட்டணி சேரலாம், எந்த மாதிரியான ஒரு பொசிஷன் நோக்கி நகர்ந்துட்டு இருக்காரு? ஏன்னா அண்ணன் சீமானும் தம்பியை ஏத்துக்க தயாரா இல்ல. சோ எந்த மாதிரியான ஒரு பொசிஷன்ல போகும் சபரி?
விஷயம் என்னன்னா, அவருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த தொண்டர்கள் அப்படிங்கறத வந்து அந்த மஞ்சள் துண்டு, மஞ்சள் சகப்பு மஞ்சள் போட்டிருக்கிற அந்த தொண்டர்களுடைய முன்னாடி உட்கார்ந்திருக்க அந்த நிர்வாகிகளை மட்டும் பார்க்கிறார். விஜய் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, நமக்கு வந்து காமனர்ஸ் ஓட்டு வந்து நிறைய விழும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காரு. ரசிகர்கள் எல்லாருமே ஓட்டு போட மாட்டாங்க. எனக்கும் விஜயனுடைய படம் ரொம்ப பிடிக்கும், படம் பார்க்க பிடிக்கும், நல்ல நடிகர் தான். ஆனா அதுக்காக நான் விஜய்க்கு ஓட்டு போடுவேன், என் குடும்பத்துல இருக்கவன் விஜய்க்கு ஓட்டு போடுவான், என் பக்கத்து வீட்டுல இருக்கவன் விஜய்க்கு ஓட்டு போடுவான் அப்படிங்கறதெல்லாம் கிடையவே கிடையாது. விஜய் பிடித்த ஒரு நபர், விஜய் ஒரு வேளை இந்த வீதி கடைசியில வராரு, இல்ல எங்க மாவட்டத்துக்கு வராரு, எங்கேயாவது ஒரு இடத்துக்கு வராரு, நமக்கு அந்த பக்கம் போயிட்டு இருக்கிறோம், அதான் விஜய் வராரு, ஒரு 5 நிமிஷத்துல வராருன்னா நான் கூட தான் நின்னு பார்ப்பேன். ஏ அப்பா ஒரு நடிகர் திரையில பார்த்த ஒரு நடிகர் வந்து தரையில வராரு அப்படிங்கறது வந்து நானும் கூட தான் 5 நிமிஷம் நின்று பார்ப்பேன். அதுக்காக அவருக்கு ஓட்டு போடக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் மக்கள் நிச்சயமாக மாற மாட்டார்கள். விஜயனுடைய கணக்கு என்னன்னா, நமக்கு வந்து இது ஓட்டாக விழும் அப்படின்னு சொல்லி தான் நினைச்சிட்டு இருக்காரு. விஜயகாந்தனுடைய முதல் அரசியல் தேர்தலை சந்தித்ததை வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு முறை திரும்பி பார்க்கணும். இந்த விருதாச்சலத்திலே மட்டும் வெற்றி பெற்று மற்ற அனைத்து இடங்களிலுமே தோல்வி கண்ட ஒரு விஜயகாந்தை வந்து நீங்க விஜய் அவர்கள் வந்து ஒரு நிமிஷம் சிந்திச்சோ திரும்பியோ பார்த்திருந்தாரு அப்படின்னா விஜய்க்கு வந்து இந்த மாதிரி மேடையில பேசக்கூடிய எண்ணங்கள் நிச்சயமாக வந்திருக்காது. நீங்க ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசுறீங்க, ஓகே தான், 200 வந்து அந்த கணக்கை வந்து நாங்க மைனஸ் ஆக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவான ஒரு படம் ரிலீஸ் ஆகும் போது அந்த அம்மா கிட்ட போய் எப்படி தொங்கி நின்றுட்டு இருந்தாரு அப்படிங்கறதை வந்து நமக்கு நன்றாக தெரிஞ்சிருக்கும். விஜய் அவர்கள் வந்து அம்மா படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ண விடாம விட்டதே யாரு அப்படிங்கறது அவங்க கிட்டே போய் தொங்க வேண்டிய ஒரு நிலைமைதான் திரு விஜய் அவர்களுக்கு. சோ ஆளுங்கட்சியினுடைய பலம் என்ன அப்படிங்கறதெல்லாம் விஜய்க்கு நன்றாக தெரியும். நீங்க 200 கழிங்க, 200 கழிக்காம போங்க, அதெல்லாம் ரெண்டாவது. இன்னைக்கு திமுகவுக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இழப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. போற இடத்துல பூராத்தையுமே விரட்டி அடிக்கிறாங்க. பொன்முடி அவர்கள் மீது சேர வீசி அடிக்கிறாங்க, உதயநிதியை உள்ள விடாம கடலூர்ல துரத்தி அடிக்கிறாங்க. இதெல்லாம் தானாவே நடந்துட்டு இருக்கு. இது விஜயனுடைய வரவலாலாம் ஒண்ணும் நடக்கல. திமுகவுக்கு ஏற்படக்கூடிய இழப்பு வந்து விஜய் வந்ததுனால வந்து திமுகவுக்கு வந்து எதிர்ப்பு. இவர் இந்த நிமிஷம் வரைக்கும் போய் மக்களை போய் சந்திக்கவே இல்லை. அவர் போய் வீட்டுல பனையூர் வீட்டுல கூப்பிட்டு எல்லாம் நலத்திட்ட உதவிகள் 5 கிலோ பச்சரிசி ஒரு பாய் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நான் இது வரைக்குமே சொல்றேன் சுபாஜி, நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கறத வந்து ஒரு ஐடி கம்பெனில பாத்திருக்கேன். ஆனா ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கறதை வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்டர்ட் ஒரு நபரை இப்பதான் முதல் தடவையா பாக்குறேன். கேட்டா என்ன சொல்றாருன்னா அறிக்கை விடுறாரு, நான் வந்து ஒரு நடிகர் வெளியே போனா கூட்டம் கூடிரும் அப்படின்னு. கூட்டம் கூடாமையே நீங்க நாளைக்கு வெளியே போகாமையே ஓட்டு கேட்டுருவீங்க.
சபரி, இந்த இடத்துல நான் குறிப்பிடுவதற்கு மன்னிக்கவும், இப்ப கூட நீங்க பேசும்போது சொன்னீங்க எனக்கு கூட விஜயை பிடிக்கும், திரையில தோன்றவர் தரையில் தோன்றினால் நின்னு பார்க்கதான் செய்வோன்ட்டு.
ஆமா,
சோ அப்படி இருக்கும்போது அந்த கூட்டம் கூடுவது இயற்கை தானே?
கரெக்ட் தான். அப்ப வீட்லயே இருந்துகிட்டு 2026ல ஓட்டு கேட்டுருவீங்களா? வீதிக்கு வந்து தானே ஓட்டு கேட்டாகணும். நீங்க வீதிக்கு வந்து தானே ஓட்டு கேட்டாகணும். அப்ப மட்டும் கூட்டம் கூடாதா? அன்னைக்கு வர கூட்டம் உங்களுக்கு இனிக்கும், இன்னைக்கு வர கூட்டம் வந்து உங்களுக்கு கசக்குமா? அவன் ஏற்கனவே நொந்து நூல் போட்டு வீடு இடிஞ்சு போய் புத்தகத்தெல்லாம் தண்ணியில கரைய விட்டு சேர்த்து வச்ச காசெல்லாம் பூரா தண்ணியில அடிச்சுட்டு போயிருக்கிறான். அவனை கூப்பிட்டு உங்ககிட்ட பஸ் ஏறி அவன் வந்து உங்ககிட்ட நீங்க கொடுக்குற 5 கிலோ பச்சரிசி வாங்குறதுக்கு அவன் வருவானா? இதெல்லாம் கொஞ்சமாவது விஜய் அவர்கள் வந்து கொஞ்சமாவது சிந்திச்சு பார்க்கணும். உங்க மோரக்கட்டையை பார்த்து யார் வாங்கணும்னு நினைச்சா உங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்கிட்ட அந்த 5-5 கிலோ மூட்டையை தூக்கி கொடுத்து விடுங்க. அவர் கொண்டு போய் வீதி வீதியாக கொண்டு போய் கொடுக்கட்டும் அந்த 5-5 கிலோ மூட்டையை. நான் விஜய் தான் கொடுத்து விட்டாருன்னு வழக்கம் போல வேணும்னா உங்களுக்கு மேல விஜய் போட்டோ ஒரு ஸ்டிக்கர் வேணா ஒட்டிக்கிங்க, யார் வேணாங்கிறா. அந்த கொடுக்க போற 5 கிலோ அரிசிக்காக மக்கள் வந்து பஸ் ஏறி இங்க இருந்து பனையூருக்கு வருவாங்களா? எந்த ஏரியா பாதிச்சது? மெட்ராஸ்ல யாராவது பாதிச்சாங்களா? பக்கமா பாதித்த இடமே விழுப்புரம் தான். அதை தாண்டி இந்தாண்ட கள்ளக்குறிச்சி, இல்லைன்னா எங்க சேலத்தை தாண்டி இந்தாண்ட போய் கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரியில இருந்து ஒருத்தன் மெட்ராஸ் பனையூர் ஆபீஸ்க்கு வருவான் அவங்க 5 கிலோ பச்சரிசி வாங்குறதுக்கு. அவன் அந்த பஸ் காசுல 5 கிலோ பச்சரிசி வாங்கிட்டு போயிடுவான். என்னங்க நினைச்சிட்டு இருக்கிறாரு விஜய்னு சொல்லி எங்களுக்கு சுத்தமா தெரியல. இதெல்லாம் வந்து மெச்சூரிட்டி ஆகாத ஒரு அரசியல்வாதியினுடைய மிகப்பெரிய ஒரு சொதப்பலான ஒரு அரசியலை தான் நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறோம். இதை வந்து டிவி இந்த வீடியோஸ், இந்த சோசியல் மீடியாஸாக இருக்கட்டும், இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸாக இருக்கட்டும், அதை என்ன பண்றாங்க அப்படின்னா விஜய் வந்து கவர் பண்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து டிஆர்பி ரேட் ரொம்ப முக்கியம். விஜய் காட்டினா வந்து டிஆர்பி ரேட் ஓடுது, நம்ம வந்து நிறைய பேர் அந்த வீடியோஸை பாக்குறாங்க. இப்ப நார்மலா போடுற, இப்ப நம்ம போடுற வீடியோஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட வியூஸ் போகுது அப்படின்னா விஜய் அந்த வீடியோஸ்ல காட்டினோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 10,000 வீடியோஸ், 10,000 வியூஸ், 20,000 வியூஸ், 30,000 வியூஸ் எக்ஸ்ட்ரா போகுது. இதை பேஸ் பண்ணி மட்டும்தான் விஜய் அவர்களை வந்து நம்ம எல்லா வீடியோஸ்லயும் திணிக்கிறோமே ஒழிய, இந்த திணிப்பு எப்ப தெரியுமா குறையும்? ஒரே ஒரு அடி விஜய்க்கு ஒரே ஒரு மிகப்பெரிய ஒரு சர்க்கிளை சந்திக்கும் போது இது முக்கியமாக விஜயை பார்க்கக்கூடிய அத்தனை வீடியோஸனுடைய ஸ்ட்ரைக் ரேட்டும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு வரும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து 0 அப்படின்னு சொல்லி நிற்கும். திரு ஆந்திராவுல வந்து சிரஞ்சீவி அவர்களை தாண்டி ஒரு மிகப்பெரிய நடிகர்களை நம்மளால பார்த்திருக்க முடியாது. அவர் பிரஜாராஜ்யம்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு எந்த கண்டிஷன் போய் Congress உக்கு போய் திருப்பி ஜீரோலயே வந்து வீட்டுல திருப்பி படம் நடிச்சுக்கிட்டு இருந்த கதையை தான் நம்மளால இன்னைக்கும் பார்த்துட்டு இருக்க முடியாது. எனக்கு விஜயனுடைய அரசியல் வந்து ஸ்டேஜ்ல பேசிக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு ஸ்கிரீன் பிளே, டைரக்ஷன், அந்த டைலாக் ரைட்டிங்கை மட்டும்தான் இன்ன வரைக்கும் நாங்க பார்த்திருக்கோம் ஒழிய மக்களை நேரடியாக சந்தித்து நீங்க எம்ஜிஆர் காலத்து மாதிரியே கேள்வி முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி எல்லாம் கேள்வி கேட்டெல்லாம் பதில் சொல்ல முடியாது. இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடிய கேள்வி எல்லாம் துப்பாக்கியில சொல்ற AK-47ல சொல்ற குண்டு மாதிரி வந்துட்டு இருக்கு. அந்த குண்டுக்கெல்லாம் திரு விஜய் அவர்கள் வந்து நிச்சயமாக பதில் சொல்லுவார் அப்படிங்கறதெல்லாம் எங்களுக்கு தோணவே இல்லை. இன்னைக்கு பேசுறாரு, மணிப்பூரை பத்தி பேசுறாரு, மணிப்பூரை பத்தி கேள்வி, மணிப்பூரை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஒரு பத்திரிகையாளர் உங்களுக்கு மணிப்பூரை பத்தி என்னங்க தெரியும், ஒரு 4 விஷயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னா பக்க பக்க நிப்பாரு. ஏன்னா அது ஸ்கிரீன் பிளேல இருக்காது, டைரக்ஷன்ல இருக்காது, டைலாக் ரைட்டிங்ல இருக்காது. சோ விஜய் அவர்கள் வந்து அந்த இடத்துல பேந்த பேந்த முழிக்கிறதை மட்டும்தான் நம்மளால பத்திரிகையாளர் சந்திப்புல பார்க்க முடியும். என்ன விஷயம்னே தெரியாம செய்யக்கூடிய விஷயங்களை தான் விஜய் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். இது ரொம்ப நாளா நிலைக்காது சுபாஜி. இது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விஜய் வந்து மிகப்பெரிய ஒரு மேல மேல ஏறிக்கிட்டு இருக்கோம், மலையில ஏறிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. குறிப்பிட்ட இடத்துல இருந்து பொத்துன்னு கீழே விழுவாரு. அந்த கீழே உழுவுறதுல இருந்து திருப்பி பாதையே இருக்காது அவருக்கு. சோ இதுதான் நடக்க போகுது இவருடைய அரசியல் பிரவேசத்துல.
ரொம்ப நன்றி சபரி. இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் விஜய் பெரிய மலையில ஏறுறாரு, ஆனா மலையில இருந்து என்னைக்கு கீழே விழறாரோ அதுக்கப்புறம் அவருக்கு திரும்பி நடக்க எழுந்து அடுத்த ஸ்டெப் வைக்கிறது கூட பாதை இருக்காது, பாதை பூர்வம் முட்களா இருக்கும் அப்படிங்கிற ஒரு வாதத்தை சொல்லியிருக்கீங்க. பார்க்கலாம், தொடர்ந்து அடுத்த இணைப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் சபரி.
நன்றி, நன்றி.